Hello friends, welcome to Saadiah Samayal. இன்றைக்கி நம்ம சாடியா சமையலில் நல்ல காரசாரமான மாங்காய் சட்னி எப்படி செய்யலான்னு பார்க்கலாங்க. இதை செய்யறதுக்கு முன்னாடி சாடியா சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க எப்படி செய்யலான்னு பார்த்துடலாம். மாங்காய் சட்னி செய்யறதுக்கு நான் ரெண்டு மாங்காய் எடுத்திருக்கேன். இந்த காம்பு பகுதி கட் பண்ணிக்கலாம். இது சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணிக்கலாம். இது போல் கட் பண்ணி மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். இதே மாதிரி எல்லாத்தையும் கட் பண்ணிடலாம். ரெண்டு மாங்காவும் நல்லா கட் பண்ணியாச்சு. இது எல்லாமே மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். கூட மற்ற பொருட்களையும் சேர்த்துடலாம். மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. பத்து பல்லு பூண்டு சேர்த்துக்கலாம். எட்டு காஞ்ச மிளகாய் எடுத்திருக்கேன். அது ரெண்டாக உடச்சி சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி கூடவோ குறைச்சிக்கவோ சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். கட் பண்ணி எடுத்த மாங்காய் சேர்த்துடலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். எல்லாம் சேர்த்தாச்சு. இதை ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சாச்சு. இதை ஒரு பவுலில் சேர்த்துக்கலாம். இதுக்கு ஒரு சின்ன தாளிப்பு கொடுத்துடலாம். பாத்திரம் ஹீட் பண்ணியாச்சு. எண்ணெய் கொஞ்சம் தாராளமாகவே சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதும் ஒரு டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் சீரகம், நாலு வரமிளகாய் நல்லா கிள்ளி சேர்த்துக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் உளுந்து எடுத்துருக்கேன், அதையும் சேர்த்துடலாம். ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கிக்கோங்க. எல்லாம் வறுப்பட்டுடுச்சு. ஹாஃப் டீஸ்பூன் பெருங்காயம் சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இந்த தாளிப்பு மாங்காய் சட்னியில் சேர்த்துடலாம். கலந்து விட்டுக்கலாம். அவ்வளோதாங்க, நல்ல காரசாரமான மாங்காய் சட்னி ரெடி ஆயிடுச்சு. இந்த மாங்காய் சட்னி ரசம் பிரியாணி தவிர்த்து மற்ற எல்லாத்துக்குமே ரொம்பவே டேஸ்டியாக இருக்குங்க. கூழுக்கும் தயிர் சாதத்துக்கும் அட்டகாசமான டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக இது போல் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். மறக்காமல் Saadiah Samayalக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.